Hello friends, welcome to Nitheesh world. உடம்பு சரியில்லை, அதனால் பசங்க தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே வீடியோ எடுத்தாங்க. நான் இப்போ வாய்ஸ் ஓவர் மட்டும் தான் கொடுக்குறேன். காலையிலே நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு எங்கள் ஊரில். இது புதுசாக எங்கள் வீட்டுக்கு வந்தது ஒரு பப்பி. நித்யா அது கூட நல்லாவே விளையாட ஆரம்பிச்சிட்டா. அது ஒன்றும் கடிக்கிற மாதிரி தெரியல. ஃபைவ் மந்த்ஸ் தான் ஆகுதான். அந்த ஃபைவ் மந்த்து பேபி பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். அது ஒரு ஹிந்திக்காரங்க வளர்த்தாங்க. அவங்க ஊருக்கு போகிறதுனால எங்கள்கிட்ட விட்டுட்டு போயிருக்காங்க. அவங்க திரும்ப வந்து வாங்கிட்டு போனாலும் போகலாம், இல்லை அப்படியே இருந்தாலும் இருக்கலாம். அது பரவாயில்ல, எங்கள் கூட நல்லா ஒட்டிக்கிச்சு. நித்யா கூட ரொம்பவே நல்லா ஜாலியாக விளையாடின்னு இருக்கு. இந்த மழை பார்த்திங்கன்னா எதிர்பார்க்காத சூப்பராக நல்ல ஒரு மழை பெஞ்சிட்ருக்கு. எல்லா இடங்களையுமே பெஞ்சிக்கிட்டுருக்கு. இருந்தாலும் இங்கே எங்களுக்கு ரொம்ப தேவை. ஏன்னா செடி கொடிங்கெல்லாம் ரொம்ப வாடி வதங்கி போயிடுது. லாஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நான் வந்து ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன்னா எனக்கு வந்து C T SCAN எடுத்தாங்க. அதுக்கப்புறமா நான் ரிசல்ட் வாங்காமலாம் வந்துட்டேன். மறுநாள் போகலாம் அப்படின்ட்டு நான் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். நித்யாவும் பிரியாவும் சேர்ந்து தான் வந்து ரவையெல்லாம் வறுத்து சூப்பராக உப்புமா பண்ணிகிட்ருக்காங்க. கருப்பாக இருக்கிறது பார்த்திங்கன்னா தீஞ்சு போனது கொஞ்சோண்டு, அதையும் எடுக்காமல் போட்டு கிளறா. அவள் தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னு சொன்னால், அப்புறம் வேணாமா நீங்களே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டா. உப்புமா பண்ணிவிட்டு வெங்காய சட்னி அரைச்சிட்டா. இந்த மாதிரி நமக்கு உடம்பு சரியில்லாத நேரத்தில் நம்ம குழந்தைங்க கையால் எது கொடுத்தாலுமே அது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கும். எனக்கு வந்து ஆக்சுவலாக ரவா உப்புமா ரொம்பவே பிடிக்கும். அதனால் அதை தான் செய்கிறா. அது ஈஸியும் கூட இல்லை, அதனால் பட்டுன்னு அதுதான் செஞ்சிருவாளுங்க. மேகிலாம் இப்போ செய்கிறது கிடையாது. ரவா உப்புமா இல்லை சேமியா உப்புமா அவங்க பண்ணாக்கா அதுதான் செய்வாளுங்க. சந்தோஷம், குழந்தைங்க எது பண்ணாலுமே ரொம்ப நமக்கு சந்தோஷம்தான். காலையிலே வந்து நல்லா மழை பெஞ்சதுனால பூ பறிக்க போகல தோட்டத்துக்கு. முதல் நாள் சாயங்காலமே எல்லாருமே கடைக்கு நான் ஹாஸ்பிட்டல் போயிருந்ததுனால தோட்டத்து பக்கம் போய் யாரும் பூ பறிக்கல. தனியாக இப்போல்லாம் குழந்தைங்களை அனுப்புறதில்ல. அந்த பாம்பு வந்ததுலேருந்தே கொஞ்சம் பயம்தான். இப்போ பூ பறிக்கிற இன்ட்ரெஸ்ட்டே போயிடுச்சு பிள்ளைங்களுக்கு. அதான் சரி பூத்துருக்கோம்ல அதை பறிச்சிட்டு வரலான்னு சொல்லி நித்யாவும் பிரியாவும் போகிறாங்க. மழை நல்லா தூரின்னு தான் இருக்குது. இருந்தாலும் சரி மல்லிகைப்பூலாம் சீசன் இல்லை இப்போ, அதனால் சரி வா பறிச்சிட்டு வரலான்ட்டு போயிருக்காளுங்க. ஹாஸ்பிட்டலில் எனக்கு வந்து C T SCAN எடுக்கும்போது அது உள்ளே போகிறதுக்கு ரொம்ப பயமாக இருந்தது. யாருக்கெல்லாம் அப்படி இருக்குன்னு தெரில, எனக்கு ரொம்ப பயம். மிஷின் ஆன் பண்ணவொடனே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி படபடன்னு வந்து ரெண்டு மூணு தடவை வந்து கத்தி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் இல்லை கண்ணை மூடிட்டு இருங்கன்னு சொல்லி சின்ன பிள்ளைங்க சொல்கிற மாதிரி சொல்லி சொல்லி அப்புறம் கையை ஒருத்தங்க காலை ஒருத்தங்க பிடிச்சி என்ன பண்ணுறது கஷ்டமாக இருந்தது, அவ்வளோ பயம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொடுத்துட்டு வந்துட்டேன். இது வந்து கீரை விதை போட்டு வச்சுருக்கேன் அந்த டப்புல. அது அழகாக ரெண்டு நாளில் வளர்ந்துருக்கு. சரி, இந்த மழை பெஞ்சதுன்னா எல்லாமே வீணாக போயிடும்ல, அதனால் அட்டையை போட்டு அழகாக மூடி வச்சுருக்கா பாருங்கள். அதே மாதிரி சொன்ன மாதிரியே பாருங்கள், மல்லிகைப்பூலாம் நல்லாவே பூத்துருக்கு. இந்த மழைக்கும் அந்த அடித்த வெயிலுக்கும் இனி பாருங்கள் அடுத்த இன்னும் ஒரு ஒன் வீக்கில் செம்மையாக பூக்க ஆரம்பிச்சிரும். இந்த பிச்சி மல்லிகை பூக்களுக்கெல்லாம் இதுதான் சீசன். நல்ல வெயில் நேரத்தில் டக்குன்னு நல்லா மொட்டு அரும்புலாம் வர ஆரம்பிச்சிரும். இது இந்த செடி வந்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னால் உள்ள செடி. ஃபுல்லாகவே வேரோடு எடுத்து போட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு ஒன் இயர் கழித்து இப்போ மறுபடியும் அது வேர் வர ஆரம்பித்து பந்தல் போட்டோடனே நல்லா மேலே படர்ந்துருச்சு. ஃபஸ்ட்டு உள்ள வீடியோ பார்த்தவங்களாம் தெரியும், தினமுமே ஒரு கால் கிலோ அரை கிலோ பறிக்கலாம், அந்த அளவுக்கு பெரிய செடி அது. தோட்டம்லாம் நல்லா நனைஞ்சி சூப்பராக இருக்குது. அதே மாதிரி கனகாம்பரம் பிச்சி எல்லாமே நம்ம ஒரு அம்மாங்கிறவங்க வீட்டில் இருந்து கரெக்டாக இல்லைன்னா எல்லாமே வீணாக போயிடும். அதுதான் உண்மையாக இருக்குது. குழந்தைங்கள நம்பிலாம் குழந்தைங்க வெல்லாமல் வீட்டுக்கு வந்து சேராதுன்னு சொல்லுவாங்க எங்கள் அப்பா அடிக்கடி. குழந்தைங்கள நம்பிலாம் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. குழந்தைங்க குழந்தைங்க தான். அந்த பூ அப்படியே கிடக்கு, இந்த பூ கிடக்கு, அவங்க ஏதோ ஜாலியாக விளையாடுறாங்க, போகிறாங்க வராங்க, அவ்வளோதான். அந்த ஒரு பூ இல்லாத கஷ்டம் எனக்கு தான் தெரியும். சாமிக்காகட்டும் இல்லை குழந்தைங்க தலையில் வைக்கிறதுக்கு அவங்க கேட்டும் இல்லை அப்படிங்கும்போதெல்லாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா எனக்கு பூ இல்லைன்னா. அழகாக முடி இருக்குது, பிள்ளைங்களுக்கு தலை நிறைய பூ வச்சு பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுலேருந்தே பாருங்கள் தலை வராமல் கொள்ளாமல் என்னமோ ரெண்டு பேரும் அப்படியே இருக்காளுங்க. ஒரு நாள் மட்டும் தலையை நித்யா வந்து பிரியா கிட்ட அவ்வளோவா அட்டாச்மெண்ட்டாக இருக்க மாட்டாள், சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாள். பிரியாவை கூட பாசமாக இருப்பாள். ஆனால் அவள் வந்து என்கிட்ட ரொம்ப பிரியா வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால தள்ளி தள்ளி அவளை விரட்டி விட்டுக்கிட்டே இருப்பாள். அப்புறம் சொல்லி புரிய வச்சு ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கணும்னு ஒரு நாள் மட்டும் உட்கார வச்சு தலை வாரி விட்டா. அதுக்கப்புறம் சொன்னேன், பாப்பாட்ட தான் தலை வாரிக்கணுமா அப்படின்னு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டா. இது நான் உள்ளே ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தேன்னா எனக்காக உப்புமா எடுத்துகிட்டு வரா பாருங்க. உப்புமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. தண்ணிலாம் திட்டமாக வச்சு ஏதோ பண்ணிட்டாளுங்க, அவளுங்களுக்கு தெரிஞ்சது. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக போட்டு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போ அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நித்யாட்ட சொல்லி சொல்லி புரிய வச்சுருக்கேன். இப்போ தான் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, எங்கேயாவது போனால் வந்தால் பாப்பா தான் உன்னை கவனிச்சுப்பா, நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னதுனால அப்புறம் சரின்னு தலையாட்டியிருக்கா. குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லிக் கொடுக்கறத வச்சு தான் அவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க. அதனால் சொல்லி புரிய வச்சு ஒரு வழியாக அவள் புரிஞ்சுக்கிட்டா, அதுதான் முக்கியம். சரிம்மா அப்படின்ட்டா. ஒரு தடவை புரிஞ்சுக்கிட்டான்னா அடுத்தது வந்து அவள் எந்த வம்பும் பண்ண மாட்டா. அதனால் சரின்னு சொல்லிட்டு இது வந்து வெந்நீர் சுட வச்சுருக்கா. எனக்கு தான் இடுப்பு ரொம்ப பயங்கர வலி. சரி அதில் உப்பு போட்டு ஒத்தடம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரூமில் உட்காந்து தூங்கிட்டு இருந்தேன். அப்புறம் எழுந்து உப்புமா எடுத்துகிட்டு வராமான்னா பிரியா. சரி கொஞ்சம் சூடாக சாப்பிட்டுட்டு மாத்திரை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் குழந்தைங்க நமக்கு வந்து செய்யும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க எனக்கு செய்யணுங்கிறத விட அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்களே அதுவே சந்தோஷம், அவ்வளோதான். இப்போது அது ஸ்கேன் ரிப்போர்ட் என்ன சொல்கிறாங்க என்ன ஏதுங்கிற நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் உங்க கூட. ஸ்கேன் எனக்கு அடி வயிறு வலிச்சிக்கிட்டே இருந்தது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கு தான் ஸ்கேன் எடுத்தோம். நான் சாதாரண ஸ்கேன் எடுப்பாங்கன்னு பார்த்தா அவ்வளோ பெரிய மிஷினில் போயிட்டு வந்தோடனே ரொம்ப பயமாக இருந்தது. அது மாதிரி எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கும்போதும் எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும் அது உள்ளே போனால். அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டு படுத்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவள் அவளுக்கு தலைவாரி விட்டுன்ருக்கா. ஏன்னா பூ வந்து திருநெல்வேலி போயிருந்தப்போ வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னான்ல, அந்த பூ நல்லா வாடாமல் அப்படியே சூப்பராக அழகாக இருந்தது. அதனால தான் அவளுக்கு தலையை வாரி பூ வச்சு விடு அப்படி சொன்னேன். அவள் தலை வாரிட்டு இருக்கா. அவளுக்கு பிரியா பிரியாவுக்கு வந்து நித்யாவுக்கு ஹேர் வந்து சிக்கு எடுக்க தெரியாது, அதனால் அவள் கத்துவா. நித்யா தலையை வாரி அழகாக போனி டெயில் போட்டு பூ வச்சு விட்டான். அவளுக்கு அவள் வாரினாலேன்னு ஒரே அழுகை வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தா, அம்மா அவள் வாரி விட்டா எனக்கு பிடிக்கவே இல்லை, அதுவும் பூ வச்சது வேறு அவளுக்கு பிடிக்கல, அழுதுகிட்டே இருந்தா. அப்புறம் அவளை சமாதானப்படுத்தி அழகாக இருக்குமா உனக்கு தலை வாரி பூ வச்சது அப்படின்னு அவளை சமாதானப்படுத்தி அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் போய் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லி டிவி பார்க்க விட்டாச்சு. அப்போ தான் கொஞ்சம் சிரிப்பு வந்தது அவளுக்கு. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, அவ்வளோ ஒரு மனம் அந்த பூவில். எவ்வளோ அழகாக லட்சணமாக அது தலையை வாரி பூ வச்சா. ஆனால் அவளுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. அதை சொல்லி புரிய வச்சு ஒவ்வொன்றையும் அவளுக்கு நான் சொன்னால் தான் புரிஞ்சுக்கிறா, இல்லைன்னா அழுது ஆர்ப்பாட்டம் தான் பண்ணுறா. ஒரு வழியாக புரிஞ்சுக்கிட்டு சரிம்மான்னு டிவி பார்க்க போகிறா. ஏன்னா நான் மாத்திரையை போட்டு கொஞ்ச நேரம் தூங்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.